நம்ம போன வீடியோவில் பிளானிங்கை பற்றி பேசினோம். நம்ம எதுக்கு பிளானிங் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு செயல் நல்லா நடக்கணும், நம்ம நினச்ச மாதிரி அந்த செயல் நடக்கணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணுறோம்.
ஆமாம். ம் ம்
பிளான் பண்ணால் போதுமா, அந்த செயல் நடந்துருமா?
ஒரு நிமிஷம். பிளானிங் போன வீடியோவில் சிறப்பாக பார்த்தோம்.
ஆமாம்.
நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
பிளான் பண்ண ஆரம்பிக்கல இன்னும்.
ஆரம்பிங்க. ஏன்னா அதை ஆரம்பித்து அதனோட செயல்பாடுகள் உள்ளே போனால் தான் நம்ம வந்து எதையுமே அனுபவத்தில் நம்ம தெரிஞ்சு அதை மற்றவங்களுக்கு சொல்லும்பொழுது தான் அது ரிசல்ட்.
ஓகே. ஆ ஓகே.
நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் சார், நான் படிச்சிடுவேன் சார், படிச்சுட்டு நான் அப்படியே சொல்லணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட இம்ப்ளிமெண்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து ராவாக இருக்காது.
ம் ஓகே. ம் சரி.
ஸோ பிளானிங்னா நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணால் அடுத்த தடவை நீங்கள் பேசும்பொழுது, என்ன நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க, அதில் பேசும்பொழுது அடித்து பேசலாம்.
ம் ஆமாம். சரி.
ஸோ பிளானிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் செயல்படுத்திட்டு சொன்னீங்கன்னா தான் ரிசல்ட்டை நோக்கிய பயணம் நம்ம மனசுக்கு இந்த பிரபஞ்சம் உணர்த்தும்.
சரி. சரி.
இப்போ உங்களுக்கு ரிசல்ட் வேணும்னு கேட்குறீங்க, ரிசல்ட் நடக்குமா நடக்காதான்னு கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம். பிளானிங் மட்டும் இருந்தால் அந்த ரிசல்ட் நடந்துருமா, அந்த வேலை நடந்துருமா அப்படின்றது தான்.
அதாவது
இல்லை வேறு ஏதாவது வேணுமா நமக்கு?
கட்டாயம் பிளானிங் மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது என்னென்னா ஒரு ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி தான் பிளானிங்.
ம்
நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம்னா ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போடுற மாதிரி தான். அது வேலை கிடைச்சிருச்சா, கிடைக்குமா, சம்பளம் என்ன, அதெல்லாம் வந்து அடுத்தது தான் தெரியும்.
ம் ம் ம்
ஸோ பேசிக் அப்ளிகேஷன் போடுறது தான் பிளானிங். அந்த அப்ளிகேஷனை சிறப்பாக நீங்கள் போட்டிங்கன்னா அதை மனசில் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ணுறேன் உங்கள் மனசுக்கு நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த ரிசல்ட்டு சீக்கிரம் வந்துடும்.
ம் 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 ம்
அதுக்கு பிளானிங் மட்டும் முக்கியம் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வேண்டியதில்லை.
ம்
ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் நிறைய இந்த எண்ணங்கள், சிந்தனைகள், மனசை பற்றி, உடம்பை பற்றி நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம்.
ஒரு ஷார்ட்டாக இந்த இடத்துல சொல்லிடுறேன்.
ம்
உடம்புங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம்
இந்த உடம்புல உயிருங்கிறது இருக்குது.
ம்
உயிர் இருக்குன்னா நம்ம உடம்பு உயிரோடு இருக்கும் அப்படிங்கிறது புரியும்.
ம் ஆமாம்.
ஆனால் மனுஷன்னு ஒன்று இருக்குது, பார்த்துருக்கீங்களா பிரகாஷ்?
பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்துருக்கிறோம். அது மூலியமாக தானே நம்மளே செயல்படுறோம்.
ஆ ஆ அந்த மனசுங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
அந்த மனசில் இன்னொரு பாட்டு இருக்குது, எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, தாட்ஸ்.
ம் ம் ம்
அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸிக்யூஷன், அதுக்கப்புறம் தான் செயல்பாடு, thinking அப்படிங்கிறதே வரும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட இருக்குது.
ம்
அந்த மனசை நலமாக வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த பிளானிங் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா?
ம்
அந்த மனசில் அந்த பிளானிங்கிறது நமக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த எண்ணங்கள் எண்ணங்கள் பாஸ்கர் ஐயா நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காரு, பகவத் ஐயா சொல்லியிருக்காரு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சரி. ம் ம் ம்
அந்த எண்ணங்கள்ங்கிறது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எண்ணங்கள்லேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த எண்ணங்களை எப்படி நம்ம பாசிட்டிவாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த பிளானிங் வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம் ம்
பிளானிங்னா நம்ம என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அதை நம்ம அந்த எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக வந்ததுன்னா அதுக்கு அடுத்து தான் செயல்பாடு, அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அந்த பிளானிங் பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக செயல்படும்.
ம்.
அந்த எண்ணங்கள் பாசிட்டிவாக ஆகிறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது.
ம்.
அந்த பேராமீட்டர்ஸை செஞ்சால் தான் நீங்கள் ரிசல்ட்டுக்கு போக முடியும்.
ம்.
அடுத்த பார்ட்டு தான் எக்ஸிக்யூஷன், அதுதான் ரிசல்ட்.
ம்.
நீங்கள் நடுவில் ஜம்ப் பண்ணிவிட்டு பிளானிங் பண்ணிட்டேன் சார், நான் வீட்டிலே உட்காந்துக்குவேன் சார், நான் எங்கேயும் போக மாட்டேன் சார், காலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு ஆ காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன் சார், அஃபர்மேஷன் ஃபுல்லாக போட்டேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கலை சார், கடன் இருபது லட்ச ரூபா இருக்குது, நான் என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே நடக்காது.
ம். இல்லை, பிளானிங் பண்ணி செயல்பாடுகளுக்காக தான் பிளானிங்காக பண்ணுறது. ம். ம்.
ஸோ பிளானிங் பண்ணிடணும். நம்ம எண்ணங்களில் அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள், பாசிட்டிவ் எண்ணங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
இல்லை, நாங்கள் வந்து எண்ணங்கள் சிந்தனைகள் தனியாக பிரித்து சொல்கிறோம், நீங்கள் அதை சொல்கிறதில்ல, பரவாயில்ல, நீங்கள் அதை சொல்லுங்கள்.
ம் ஓகே, எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான். ம். சரி
அந்த எண்ணங்களை நீங்கள் நேர்மையாக நேர்மறையாக தெளிவுபடுத்துனீங்கன்னா என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் சொல்லும்.
சரி. ஓ.
எப்போ சொல்லாதுன்னா உங்களோட எண்ணங்கள் சரியாக இல்லை, பிளானிங் சரியாக இல்லை, பிரச்சனைகள் முடியாது.
ம். ம். ம்.
நீங்கள் தலைகீழ கூட நில்லுங்க, பிரபஞ்சத்து கூடவே கூட இருங்க, ஏன் இறைவனே உங்கள் கூட கூட இருக்காங்க.
ம். ம். ம்.
எனக்கு தெரியும் பிரகாஷ்க்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், எல்லாமே தெரியும், அதாவது மெடிடேஷன்னா என்னன்னு தெரியும், எல்லாம் தெரியும்.
ம். ஆமாம்.
பட் ரிசல்ட் வராது. இது உங்களுக்காக சொல்ல, எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
ஸோ அது தெரிஞ்சால் கூட நம்மளோட செயல்பாடுகள் பிளானிங் அடுத்தது அந்த எண்ணங்களை தெளிவாக நீங்கள் எப்போ வச்சுருக்கீங்களோ அப்போது அந்த செயல்பாடுகள் நோக்கிய பயணம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
அதை கூட நம்ம செய்ய வேண்டியதில்லை. இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன செய்யணுங்கிறத சொல்லும். அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.
ம். ம்.
ஸோ ரிசல்ட்டுக்காக நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை.
ம்.
தேவைகளை பாசிட்டிவாக நினச்சா போதும்.
ம்.
இதில் என்னென்னா பாசிட்டிவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேராமீட்டர்ஸ் இருக்குது.
இல்லை, பா அது தேவையை வந்து பாசிட்டிவாக நினைக்கணும்னு சொல்கிறீங்க.
ம்
அது என்ன வந்து இப்போ வந்து ஒரு வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த வீடு கட்டணுன்னா பிளானிங்கும் போடணும்.
ஆமாம்
கை இப்போ வந்து பணம் இல்லை, இப்போ வந்து அதுக்கு நான் பிளானிங்கும் போடணும். அது பாசிட்டிவாக நினைக்கணும்னு வேறு சொல்கிறீங்க. அது எப்படி பாசிட்டிவாக நினைக்கணும்?
ஆமாம்.
வீடு நான் கட்டிட்டேன் சீக்ரெட்டில் சொல்கிற மாதிரி.
ஒன்றும் இல்லை பிரகாஷ், நீங்கள் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, கடன் வந்துருச்சு, கடனை கட்டணும், பிளான் பண்ணிட்டீங்க, இதை என்னென்ன செய்யணும், இது இந்த மாதிரி செய்யலாம், இந்த வருமானம் எனக்கு வருது, இந்த இடத்துல இந்த இடம் இருக்குது, அதை நம்ம விற்று கொடுத்துடலாம், இல்லை தம்பிக்கிட்ட பணம் இருக்குது, அப்பா கிட்ட ஒரு இருபதாயிரரூவா கேட்கலாம், சிவகுமார்கிட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா கேட்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டீங்க.
ம். சரி சரி. ம். ம். சரி. ம். ம்.
பட் அதை நீங்கள் பிளான் பண்ணது கரெக்டாக தப்பான்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ நம்ம என்ன வேணால் பிளான் பண்ணலாம், அந்த பிளான் பண்ணது சரியாக தப்பான்னு நமக்கு தெரியாது.
சரி.
ஏன்னா பிளான் பண்ணுறது நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணுறோம்.
ஆமாம்.
இது இது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதை செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஸோ இது இது செய்யலாம்னு நினைக்கிறீங்க, அந்த கடனை வந்து கட்டணும், ஆஃபர்மேஷன் போடலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா இறைவன் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இது இறைவன் கிட்ட விடலாம்.
ம்.
அப்போ விடும்பொழுது என்ன கேட்குறீங்க? இறைவா இந்த கடன் வந்து எவ்வளோ சீக்கிரம் அடைக்க முடியுமோ நான் அடைச்சிடணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா இது நான் நெகட்டிவ்னு சொல்கிறேன்.
ம். ம். சரி.
ஏன்னா நீங்கள் கேட்குறது என்ன கேட்குறீங்க? கடன்.
ம்.
இந்த கடனை நான் ரொம்ப சீக்கிரமாக அடைச்சிடணும் அப்படிங்கிறீங்க.
ம்.
அதே மாதிரி கடன் கொடுத்தவர் உங்கள் நண்பராக இருப்பார்.
ம்.
ஐயோ அவன் என்ன அவன் நினச்சாலே பயமாக இருக்குது, அவன் என்னை டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது நெகட்டிவ்.
ம். ம். ம்.
ஏன்னா கடன் வாங்கும் பொழுது நீங்கள் ஒரு சம்மதத்தோடு தான் அந்த கடனை வாங்கி ஒரு பிஸ்னஸ் செய்யலாம்னு இறங்கியிருக்கிறீங்க.
ம்.
ஆனால் சூழ்நிலை இன்றைக்கி செய்ய முடியல, அதில் லாஸ் ஆயிடுச்சு. அப்போது அதுக்கு தான் ரிசல்ட் பார்க்கணுமே ஒழிய அவன் என்ன டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 உங்களோட மனநிலை சிந்திக்கவே கூடாது.
அதாவது அப்படி சிந்திக்க கூடாதுன்றீங்க. ம்.
கடன் ஆயிடுச்சு, வந்துருச்சு, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணணும்.
ம்.
வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணேன், எதுக்கு பண்ணேன், கடன் கொடுத்தவன் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது.
இல்லை, அது வந்து இயல்பாக வர்றது தானே.
இயல்பாக வரும், இயல்பாக வரும்,
ஆ, ஏன்னா மனசு அப்படின்றது எந்தெந்த சூழ்நிலைக்கு போகிறோமோ, எந்த சூழ்நிலை நமக்கு சுற்றி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது இயல்பு தானே.
எண்ணங்கள் வரும். நான் தான் என்ன சொல்கிறேன், எண்ணங்கள் எல்லாமே வரும்.
ம்.
அவன் டார்ச்சர் பண்ணுறான், இதை என்ன செய்யறதுன்னு தெரில, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணல, இல்லை அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ஆமாம். ஆமாம். ம். வரும்.
அந்த எண்ணங்களை பாசிட்டிவ் பண்ணுறது தான் நான் இப்போ சொல்கிறேன். அந்த நேர்மறையை எப்படி மாற்றணும்னா, சரி ஓகே, இறைவனர்களால் இந்த நிலுவைத் தொகைன்னு சொல்லலாம், இல்லை அந்த தொகை என்ன பண்ணீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கியிருக்கீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை நான் சிறப்பாக செலுத்திட்டு இருக்கேன், அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் நலமாக செயல்படுத்திட்டு இருக்கேன், நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
இல்லைன்னா கேள்வி தியானம்னு ஒன்று இருக்குது, மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள்.
அது வாய் விட்டு சொல்லணுமா, நம்ம சிந்திச்சுக்கணுமா? மனசுக்குள்ளே நம்ம.
எதையுமே இன்றைக்கி வாய் விட்டு சொன்னீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
ம்.
மனசுக்குள்ளே உங்கள் மனசில் ரிஜிஸ்டர் ஆகிற அளவுக்கு சொல்லுங்கள். இந்த இடத்துல ஒன்று சொல்லி ஆகணும்.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, சார் நான் எத்தனை தடவை சொல்லணும்?
ம்.
ஒரு தடவை சொல்லணுமா, நாலு தடவை சொல்லணுமா, பத்து தடவை சொல்லணுமான்னு கேட்குறீங்க.
ஆமாம். ம்.
உங்களுக்கு மத்தியானம் பசிக்குது, எவ்வளோ சாப்பிடுவீங்க?
ம். பசி தீர்ற வரைக்கும் சாப்பிடுவோம்.
அவ்வளவுதான்.
ம்.
நீங்கள் சொல்கிறது ஒரு தடவை சொல்கிறீங்களோ ரெண்டு தடவை சொல்கிறீங்களோ உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடணும்.
ம்.
ஓகே, இந்த நிலுவைத் தொகையை சிறப்பாக நான் செலுத்திட்டு இருக்கேன், அதற்கு இந்த பிரபஞ்சம் இந்த இறைத்தன்மை சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், அது மட்டும்தான் நீங்கள் கேட்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த கடன் கொடுத்தவன் டார்ச்சர் பண்ணுறான், நீங்கள் டார்ச்சர் பண்ணுறான் டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லும் பொழுது இந்த பிரபஞ்சம் ஓ டார்ச்சர் தான் இவர் கேட்குது பிரகாஷ்க்குன்னு சொல்லி அது நிறையா கொடுத்துரும்.
ம். ம். ம்.
மாற்றி கேளுங்க. ஏன்னா சந்தோஷமாக தான் கடன் வாங்கினீங்க, சந்தோஷமாக தான் ஒரு தொகை கொடுத்தாரு, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு செஞ்சீங்க, ஏதோ போய் லாக் ஆகிடுச்சு.
ஓகே. சரி.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் பாசிட்டிவாக கேளுங்க.
ம். ம்.
என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் ஏதோ ஒன்று தவறு நடந்திருக்கு, ஒரு சிறப்பு குறைவு நடந்திருக்கு.
ம்.
ஸோ அந்த இடத்துல தான் அன்பு தியானம் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அந்த அன்பு தியானத்தை அப்ளிகபிள் பண்ணுங்கள்.
ம். ம்.
இறைவனர்களால் ஏதோ சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சுட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி சொல்லுங்கள்.
ம். ம்.
அவன் டார்ச்சர் பண்ணுறாங்கிறத விட்டுட்டு அவரும் ஏதோ சூழ்நிலையினால தான் கேட்குறாரு. அப்புறம் கடன் கொடுத்தவருக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்ல, சூழ்நிலையினால தான் கேட்குறாரு, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும்.
ம். ஆமாம், கண்டிப்பாக கொடுத்தாங்க.
ஸோ இது ஒரு அஃபர்மேஷன். இது இதுதான் என்ன ஆகும்னா, இந்த பாசிட்டிவான இந்த அஃபர்மேஷன் நம்ம மனசில் அந்த நெகட்டிவ் எண்ணங்களை பின்னால் தள்ளிட்டு பாசிட்டிவ் எண்ணங்களை செயல்படுத்திட்டு போகும்.
ம். ம்.
ஸோ இது பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக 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 அடுத்தது என்ன செய்யணும், அதற்குண்டானதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த சக்தி நமக்கு உணர்த்தும். டேய் இதை செய்டா அதை செய்டான்னு எப்போ நீங்கள் இந்த பாசிட்டிவ் எண்ணங்களை இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் இதற்குண்டான நபர்கள், இதற்குண்டான ஆள்கள்
இந்த சூழ்நிலையே அமையுன்றீங்க.
அப்படியே வந்துடும். அந்த சூழ்நிலைக்குள்ளே அவங்களே வந்துடுவாங்க, நீங்கள் தேடிட்டு போக வேணாம்.
ம். அப்போ பிளானிங்கோட இதையும் சேர்த்துக்கணுன்றீங்க.
அவசியம் இதையும் சேர்த்தணும்.
ம்.
இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது,
ம். இல்லை, நான் வந்து எனக்கு புரிஞ்ச இதில் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. ம்
அதாவது வந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி நெகட்டிவ் பாசிட்டிவ்னு பிரிக்கிறது இல்லை, இருந்தாலும் நீங்கள் அது சொல்லியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் வச்சு வரும்போது அடுத்தது நெகட்டிவ் உணர்வுகளாக மாறுது.
ம்
அதாவது ஒரு ஒரு பதட்டமோ ஒரு கவலையோ அந்த மாதிரி மாறுது.
மாறுது. ம்
அதை வச்சுக்கிட்டு அதை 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 வச்சுக்கிட்டு நம்ம போய் அந்த செயலை செய்யும்போது கண்டிப்பாக வந்து அந்த உணர்வுகளோடு அந்த செயலை செய்யும்போது அந்த செயலில் வந்து முழுமையாக ஈடுபட முடியாது.
முடியாது,
அங்கே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு அந்த சூழ்நிலையை நம்ம கிரகிக்க முடியாது. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட முடியாது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அஃபர்மேஷன்ஸ், உறுதிமொழிகள், ஒரு அன்பு தியானமோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸு கடன் கொடுத்துட்டான்னா அவன் அந்த சூழ்நிலை ஒரு அஃபர்மேஷன்ஸ் கொடுக்கும்போது, ஒரு உறுதிமொழிகள் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மனநிலை வந்து கொஞ்சம் அந்த ஒரு கொதிநிலையாக இருக்கிற மனநிலை வந்து கொஞ்சம் ஒரு சமநிலைக்கு வருது, ஒரு அமைதி ஆகுது.
சமநிலைக்கும் வந்துடும், பாசிட்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த உதாரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பண்ணுறாங்க,
ம்.
இல்லை ஒரு உறவு முறை இருக்கும், ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
ம்.
அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், ஏதோ ஒரு உறவு முறை ரொம்ப பைண்டிங்காக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். எதனால் வந்ததுன்னு தெரியாது, ஏதோ ஒரு ரீசன்னால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது. அந்த இடத்துல பார்த்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நல்ல சம்பளம் வரும், அவங்களுக்கு இன்கம் இருக்கும், ஆனாலும் அந்த அந்த சிந்தனை ஃபுல்லாக, அவங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாக, ஐயோ என்னன்னு தெரியலையே, ஃபோனை பிளாக் பண்ணிட்டாரு, அவர் எனக்கு பேசணும், அவரை தான் நான் அவர் கூட தான் இருக்கணும், அவரோட லைஃப் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே நினச்சிட்டே இருப்பாங்க. இது என்னென்னா, அதை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, அந்த எண்ணங்கள் ஃபுல்லாக இந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அந்த எண்ணங்கள் ஃபுல்லாக அது இருக்கும் பொழுது உங்களால் என்ன ஆகும்னா, அந்த அது வந்து ஒரு நெகட்டிவ் தான்,
அந்த சிந்தனையே வந்து ஒரு முடக்கி போட்டுரும்.
முடக்கி போட்டு உங்களால் வேலை செய்ய முடியாது, வருமானம் கட்டாகும், அந்த நேரத்தில் யார் உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மனநிலையில் உள்ள பீப்புள் தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள்.
அதாவது ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்குன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஈர்ப்பும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பீப்புள் தான் ஈர்ப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறீங்க.
ம்
நம்ம இருக்கிறது ஃபுல்லாக அது அவர் வேணும், அவர்கிட்ட தான் நான் பேசணும், அவர்கிட்ட தான் வாழணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு, சண்டை போட்டேன், அவர் இருந்தால் பரவாயில்ல, அவர் ஃபோனை பிளாக் பண்ணியிருப்பார்.
ம்
பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவர் தான் வேணும்னு அடம் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த பாசிட்டிவை நீங்கள் இன்புட் பண்ணால் எனக்கு தெரிஞ்சு பிரகாஷ் ஒரு மூணு நாள் மேக்ஸிமம் ஏழு நாளில் உங்கள் மனநிலை நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் வந்துடும்.
எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் ம்
எந்த சூழ்நிலை, இப்போ உறவு முறை தான் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலை கொடுத்துரும். அம்மா இறந்துட்டாங்க, அம்மா நினைவாகவே இருக்கேன், கணவர் இறந்துட்டார், அவர் இல்லைன்னா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு பார்த்துட்டு, இல்லை குழந்தை இறந்துரும், இல்லை பசங்க இறந்துருவாங்க, காலேஜ் படிக்கிற பசங்களே கூட இருக்கலாம். அதை பிடிப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா இறந்துட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தன்னோட உடலையும் வருத்திக்குவாங்க. ஏன் நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கணும், இனிமேல் எனக்கு எதுக்கு வாழ்க்கை, நான் ஒரு செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மனநிலையில் ரொம்ப நெகட்டிவாக இருப்பாங்க. எதை சொன்னாலும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அந்த பற்று. அந்த பற்று என்ன ஆகுதுன்னா நெகட்டிவாக நினச்சிக்கிறாங்க, அவங்க வேணும். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிலையான தன்மை இல்லை, அந்த புரிதல் தன்மை அந்த இடத்துல இல்லை. எல்லாமே ஒரு நிலையற்ற தன்மை தான். அது நிலையான தன்மை நினச்சிக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது.
நிலையான தன்மைனா புரியும்.
இப்போது உங்கள் தாத்தா இருக்காரா?
இல்லை, இறந்துட்டார்.
வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை, இப்போ இல்லை.
அப்போ வருத்தப்பட்டீங்களா?
அப்போ வருத்தப்பட்டார். ஆமாம்.
இன்றைக்கி ஏன் வருத்தப்படலை?
இல்லை, அது வந்து ஏற்றுக்கிட்டாச்சு இல்லை அப்படிங்கிறத.
ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, உங்களை வந்து நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிடுது, வருத்தப்படுவீங்களா?
ம் ஆமாம், வருத்தப்படுவோம் கண்டிப்பாக.
ஏன் வருத்தப்படுறீங்க? அது நிலையான தன்மையா?
ஆமாம், நிலையானது தானே இல்லைங்களா?
அந்த தன்மை, அந்த காதலிங்கிறதோ இல்லை மனைவிங்கிறதோ ஒரு நிலையான தன்மையா?
தன்மை. ம் இல்லை, அவங்களும் எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்தில் பிரிஞ்சிருக்கோம் போவோம்.
ஆ, அது நிலையற்ற தன்மை. அந்த உறவு முறை வேணும், ஆனால் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது.
ம் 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 இல்லை, இது சரியாக புரியலையே. அதை அது பிடிக்கிறதுனா இருந்தால் ஒரு ஒரு அன்பு இருந்தால் தானே சரியாக இருக்கும்.
உனக்கு மனைவி வேணும், இல்லை லவ்வர் வேணும், இல்லை ஒரு உறவு முறை வேணும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ம் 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 மனதளவில் மனதளவில் சொல்கிறீங்க.
அவங்கள ஹோல்டு பண்ணாதீங்க. இருந்தால் தான் நான் இருப்பேன், இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன். இது என்ன ஆகும்னா எல்லாமே மாறக்கூடியது.
ம்
ஒரு நாள் இருப்பாங்க, ஒரு நாள் இருக்க மாட்டாங்க. நானே காலையில் எந்திரிச்சா தான் நிஜம், நான் இருப்பேன் இல்லை தெரியாது.
ம் ம் ம்
ஸோ நம்ம ஒரு பைண்டிங் பண்ணிவிட்டு இவங்க எனக்கு வேணும், இவங்க எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிடிப்பு.
ம்
அந்த பற்று, அந்த பிடிப்பு என்ன ஆகிடுதுன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்கும் பொழுது நெகட்டிவிட்டியை ஓவராக பில்ட் பண்ணிடுது.
ம்
அந்த நெகட்டிவிட்டியிலே இருந்தீங்கன்னா நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூசைட் கூட பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம்
அந்த வேலை நடக்காது, அவங்க தேவையான பணம் வராது, ஏமாத்துறவங்க நிறைய பேர் வருவாங்க. இந்த சூழ்நிலையில நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ணங்களில் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறது தான் காரணம்.
ம்.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், அந்த சூழ்நிலை நடந்துட்டால் கூட பாசிட்டிவிட்டியாக எடுத்துங்க. ஓகே, இந்த சூழ்நிலை நடக்கக்கூடியது, இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, ஏதோ இறைவனர்களால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஓகே அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த சூழ்நிலை எல்லா உறவு முறையிலையும் எல்லா ஃபேமிலிலையும் நடக்கக்கூடியது தான்.
ம்.
கொஞ்சம் முன்னால் நடந்துச்சு, கஷ்டம்தான். நான் அது வந்து கஷ்டமில்லாத சூழ்நிலைன்னு சொல்ல, இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு சரி ஓகே இது நடந்துருச்சு, நம்ம பற்று பற்று இருக்கும், ஆசை இருக்கும், எல்லாமே தான் இருக்கும், நடந்து போச்சு, இப்போ அடுத்தது நான் என்ன செய்யலாம் அப்படின்னீங்கன்னா நம்ம நலமாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
நம்ம தேவைகள் என்ன, நமக்கு அப்புறம் தேவைகள் இருக்குது, நமக்கு பசங்க இருப்பாங்க, பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிறது. இது என்ன ஆகும்னா இங்கே நீங்கள் டிஸ்லோகேட் ஆகிட்டிங்கன்னா அடுத்து எந்த செயலுமே நம்மளால் செய்ய முடியாது, வருமானம் ஈட்ட முடியாது, நம்ம முடங்கி போயிடுவோம்.
ம். ம்.
இதை தான் ஒரு நெகட்டிவ்னு சொல்லுவோம்.
ம்.
அதனால் அந்த பாசிட்டிவிட்டியாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு இழப்பு ஏற்பட்டாலும், ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும், ஒரு லாஸ் ஏற்பட்டாலும் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருந்தால் அதை என்னென்ன செய்யணுமோ, லோன் அடைக்கணும்னாலும் அடைக்கலாம், ஒரு உறவு முறை பிரிஞ்சிச்சுனாலும் அதையும் ஃபுல்ஃபில் பண்ணலாம்.
ம்.
நமக்கு என்ன தேவையோ அதனை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுக்கும். எப்போன்னா நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். இதுதான் நேர்மறை.
ஓகேங்கய்யா.
வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இதில் வந்துங்கய்யா இப்போ வந்து ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் முதல்ல கேள்வி கேட்ட மாதிரி பிளானிங் மட்டும் போதுமான்னு கேட்டேன்.
ஆ ம்
இது வந்து பாசிட்டிவிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பதில் சொல்லி முடிச்சிருக்கீங்க.
ம் ம்
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பாசிட்டிவிட்டியை விட அந்த அக்செப்டன்ஸ், அந்த ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கிறது, எந்த சூழ்நிலை ஒரு வருத்தமான சூழ்நிலை இருந்தாலும் ஏற்றுக்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கணுமாட்ட தெரியுது.
ஃபஸ்ட்டு பாசிட்டிவை நீங்கள் கொண்டு வர கொண்டு வர இப்போ பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எண்ணங்கள் வரும்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் எப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை இன்புட் பண்ணுறீங்களோ அப்போவே நீங்கள் அக்செப்டன்ஸ் ஸ்டேட்ஸை பக்கத்தில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வந்துடும். எப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? இந்த இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, இது நிரந்தரமற்றது அப்படின்னு சொல்லி தான் பாசிட்டிவிட்டி பண்ணுறீங்க. அந்த பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணாலே அந்த அக்செப்டன்ஸ், அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தானாக வந்துடும். அது அடுத்தபடி.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு பிளானிங் பார்த்தோம். இது பாசிட்டிவான எண்ணங்கள் நம்ம விளைவிக்கணும்னு சொன்னேன். ஏன்னா நம்ம எண்ணம் போல தான் வாழ்க்கை.
ம். ம்.
ஸோ பாசிட்டிவை நீங்கள் இன்புட் பண்ண இன்புட் பண்ண அடுத்த ஸ்டேஜில் அக்செப்டன்ஸ் வந்துடும்.
ம். ம்.
அக்செப்டன்ஸ் அடுத்தது இன்னொரு பேராமீட்டர்ஸ் இருக்குது. அந்த பேராமீட்டர்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு பேராமீட்டர்ஸ், அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்.
ஓகே, நம்ம அக்செப்டன்ஸோட நம்ம இதை நிறுத்திப்போம். அக்செப்டன்ஸும் ஒரு முக்கியத்துவமான ஒரு ஏதாவது ஒரு புரிதல் மூலயமா பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது, இல்லைன்னா புரிஞ்சுக்கிறது.
ரொம்ப முக்கியம். பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா, ஆமாம்
இது வந்து ஒன்றும் என்ன சொல்கிறது, நிலையற்ற தன்மைன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அது வந்து ஒன்றும் பாசிட்டிவ் வேர்ட் கிடையாது. ஆனால் ஆனால் என்ன வந்து ரியல் உண்மையோ அதை வந்து ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கணும், ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ்.
ஆமாம் ஏற்றுக்கணும். அதான் ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ் எல்லாமே வந்துடுது. எப்போ நீங்கள் அந்த பாசிட்டிவாக ஏற்றுக்கிறீங்களோ அப்போவே உங்ககிட்ட அக்செப்டன்ஸ் வந்துடும், அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை வந்துடும்.
ம் தன்மை வந்துடும்.
வந்துடுறதுனாலே நீங்கள் அடுத்த படிக்கு போகலாம். அடுத்தபடி அந்த வெற்றியை நோக்கிய பயணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
நீங்கள் என்ன ரிசல்ட்டுங்கிறது, நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன தேவைன்னு நினச்சிங்களோ, நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடைக்காது. இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும், இந்த இறைவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை பிரகாஷ்க்கும் சிவகுமாருக்கும் கட்டாயம் கொடுப்பார்.
ம் ஓகே.
நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் இன்றைக்கி, இது எனக்கு கிடைச்ச சந்தோஷம், இது கிடைச்ச சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமாம். ம்
அது கிடையாது. இந்த பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நம்ம நினைக்கிறத விட அதிகமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்குங்கிறது தான் லாஜிக். இதை செயல்படுத்தினா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ம் ம் சரி.
வேற என்ன சந்தேகம் பிரகாஷ்?
அதாவது இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ், அடுத்தது வந்து அக்செப்டன்ஸ், இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் thinking, அக்செப்டன்ஸ், இப்படி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம்.
ம்
இன்னும் ரெண்டு பேராமீட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அது பேர் மட்டும் சொல்லிவிடுங்க, நம்ம அடுத்த இதில் நம்ம டிஸ்கஷன் பண்ணி.
ஆமாம். அதாவது அடுத்தது என்னென்னா டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசிப்ளின்னா என்னங்க?
டிசிப்ளின், ஒழுக்கம்.
ஒழுக்கமானவர் தான் பிரகாஷ், ரொம்ப ஒழுக்கமானவர் தான்.
ஆமாம்.
ஏன் உங்கள் தேவைகள் நடக்கலை சொல்லுங்கள்? நீங்கள் ஒழுக்கமானவர் தான், பிரகாஷ் வந்து ரொம்ப ஒழுக்கமானவர், ஏன் உங்கள் தேவைகள் நடக்கலை சொல்லுங்கள்? அதாவது இல்லை இல்லை டிசிப்ளினுக்கும் செல்ஃப் டிசிப்ளினுக்கும் வித்தியாசம் தெரியல.
செயல்படுத்தாத. ம் சரி.
ஸோ அது ஒரு முக்கியமான ரோல் ஆக்ட் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ரோல் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பய உணர்வு, ஃபியர்னு சொல்லுவாங்க.
ம்
நமக்கு மனசோட இயல்பே, நம்ம மனசோட இயல்பே என்னென்னா பயம் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கும்.
ம் ம்
நம்ம அதை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அதை எப்படி தள்ளுறதுங்கிறத அந்த பயம் பற்றி பேசும்பொழுது சிறப்பாக பேசுவோம்.
ஓகே.
அந்த பய உணர்வை தட்டி தூக்கிட்டீங்கன்னா அடுத்த ரிசல்ட் தான்.
சரி, ஓகே. பய உணர்வு. இன்னொன்று என்ன சொல்கிறீங்க?
Discipline, self discipline, சுய ஒழுக்கம்.
Self discipline. Self discipline. ம் சரி, ஓகே. அது என்னான்ட்டு பார்ப்போம்.
இந்த ரெண்டை நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது ரிசல்ட், சொல்யூஷன் நோக்கி பயணம் செஞ்சிடலாம்.
ம் ம்
அந்த ரிசல்ட் வந்துடும். நீங்கள் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த ரிசல்ட்டை அற்புதமாக இந்த பிரபஞ்சம் தான் கொடுக்கும்.
ம் ம்
நீங்களோ நானும் எதுவும் செய்கிறதில்ல.
சரி,
ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி சூப்பராக கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோடய லாஜிக்.
கொடுக்குன்றீங்க. சரி, ஓகே.
நம்ம நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நீங்கள் பண்ண வேண்டியது பிளானிங் பண்ணுறீங்க, ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்க, எந்த வேலை செய்யணும், எது எப்போ செய்யணும்னு ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் தேவையில்லாத இது ப்ரியாரிட்டி கொடுத்தாலே தேவையில்லாத வேலையை செய்ய மாட்டீங்க. உங்களோட தூக்கம், என்ன செய்யணுங்கிற செயல்பாடுகள் வந்துடுவீங்க. அடுத்தது உங்களோட டிசிப்ளின் என்னன்னு பார்க்கணும்.
ம்
டிசிப்ளின் என்ன, அதுக்கு முன்னால் பாசிட்டிவ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும். பாசிட்டிவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க.
சரி.
So acceptance, self discipline, fear, இந்த மூணை தூக்குனீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்கலான் இருக்கீங்களோ அது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தான் லாஜிக்.
சரி, ஓகே. சரி, ஓகே. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை இதை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம்.
சிறப்பாக பார்க்கலாம் பிரகாஷ். நீங்கள் அடுத்த தடவை வரும்பொழுது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க, என்ன ரிசல்ட் வந்ததுங்கிறத சொல்லணும். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் தான்.
கண்டிப்பாக சொல்கிறேன். ப்ராக்டிக்கல்.
ஒரு நாள் ரெண்டு நாள் செயல்படுத்தினாலே ரிசல்ட் வந்துடும். ஸோ செயல்படுத்திட்டு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து போகும்பொழுது உங்களுக்கே ஒரு தேவையின் அடிப்படையில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்.
ம். கான்ஃபிடென்ட் வரும். ம்.
ஸோ சிறப்பாக ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம்.
சரி, ஓகே.
நன்றிங்க பிரகாஷ்.
நன்றிங்கய்யா.
நன்றி.